வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. நேயர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். விநாயகர் சதுர்த்தி விழா புதுவையில் உற்சாக கொண்டாட்டம். மதகில் தவறி விழுந்த கணவரை காப்பாற்ற முயன்றபோது விபரீதம். தம்பதியினர் அடுத்தடுத்து உயிரிழந்த சோகம். மணக்குள விநாயகர் கோவிலில் சதுர்த்தி விழா. தங்க கவசத்தில் ஜொலித்த விநாயகர். கரம்பு தோட்டத்தில் பிணமாக தொங்கிய பின் உத்தரவாகினிப்பேட்டையை சேர்ந்தவரா? போலீசார் விசாரணை. இனி விரிவான செய்திகள். புதுவையில் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் அவதரித்ததாக கூறப்படுகிறது. எனவே அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஞானத்தின் கடவுளான விநாயகர் பெருமானின் பிறந்த நாளாகவும் இது கடைபிடிக்கப்படுகிறது. புதிய தொடக்கங்களுக்கு மற்றும் தடைகளை நீக்குவதற்கான அடையாளமாகவும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் போது விநாயகர் சிலைக்கு பூஜை செய்து பக்தியோடும் ஆர்வத்துடனும் பல்வேறு வழிபாடுகள் அனுசரிக்கப்படுகிறது. அதன்படி புதுவையில் பல்வேறு இடங்களில் இன்று விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வீடுகளில் படையலிட விதவிதமான விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. அவற்றை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கிச் சென்றனர். வீடுகளில் வைத்து சுண்டல், கடலை, அவல் பொரி உள்ளிட்டவை வைத்து வழிபாடு செய்தனர். மேலும் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டும் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. மதகில் தவறி விழுந்த முதியவர்கள் இருவரும் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவத்தால் வில்லியனூர் பகுதியில் சோகம் ஏற்பட்டுள்ளது. புதுவை வில்லியனூர் அருகே கூடப்பாக்கம் பத்துக்கண்ணு தென்னந்தோப்பு வீதியை சேர்ந்தவர் ஆனந்த் பெட்ரோல் பங்கில் வேலை செய்து வருகிறார். இவரது தந்தை மாரிதுரை, தாயார் முத்துலட்சுமி. இவர்கள் கும்பகோணத்தில் வசித்து வந்துள்ளனர். இவரது மகன் ஆனந்த் புதுச்சேரியில் வசித்து வந்ததால் அடிக்கடி இந்த முதிய தம்பதியினர் புதுச்சேரிக்கு வந்து செல்வது வழக்கம். நேற்று மதியம் கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு ஆனந்த் தனது பெற்றோர்களை உடல் பரிசோதனை செய்ய அழைத்துச் சென்றுள்ளார். பரிசோதனை முடிந்த பின்னர் ஆனந்த் வேலை நிமித்தமாக வெளியே செல்ல வேண்டியிருந்ததால் மாரிமுத்து, முத்துலட்சுமி ஆகியோர் மருத்துவமனையில் இருந்த பத்துக்கண்ணு பகுதிக்கு நடந்தே சென்றுள்ளனர். இதனால் மாரிதுரைக்கு தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளது. பத்துக்கண்ணு ஊசுட்டேரி வாய்க்கால் பாலத்தின் தடுப்பு கட்டை மீது இருவரும் அமர்ந்துள்ளனர். அப்போது திடீரென்று நிலை தடுமாறிய மாரிதுரை கீழே விழுந்துள்ளார். உடனே அவரை பிடிக்க முத்துலட்சுமி முயன்றபோது இருவரும் தடுமாறி ஏரி வாய்க்காலில் விழுந்துள்ளனர். அப்போது அந்த வழியாக சென்றவர்கள் அவர்களை மீட்டனர். அப்போது பத்துக்கண்ணு பகுதியில் இருந்து வில்லியனூர் போலீசார் அவர்களை ஆம்புலன்ஸ் மூலமாக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் முத்துலட்சுமி சிகிச்சை முடிந்து நேற்றிரவு வீடு திரும்பியுள்ளார். சிகிச்சை முடிந்து வந்த மாரிதுரை இன்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தொடர்ந்து இந்த தகவல் அறிந்த அவரது மனைவி முத்துலட்சியும் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மணக்குள விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகரை தரிசித்து சென்றனர். நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. மூலவர் உற்சவருக்கு பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கலசாபிஷேகம் செய்யப்பட்டு மூலவருக்கு தங்க கவசம், வைர கிரீடம் அணிவிக்கப்பட்டது. உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. வெளிநாடு வெளிமாநில பக்தர்கள் உள்ளிட்ட திரளானோர் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகரை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் தங்கு தடையின்றி சுவாமி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் அனைவருக்கும் இடைவிடாது லட்டு, சர்க்கரை பொங்கல் உள்ளிட்ட 9 வகை பிரசாதம் வழங்கப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி கோவிலில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். கரும்பு தோட்டத்தில் தூக்கிட்டு பிணமாக கிடந்த பெண் உத்தரவாகினிப்பேட்டையை சேர்ந்தவரா என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவை சேதராப்பட்டு பத்துக்கண்ணு சாலையில் உள்ள தூர்தர்ஷன் நிலையத்தின் எதிரே உள்ள கரும்பு தோட்டத்தில் நேற்று சுமார் 30 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் மரத்தில் தூக்கு மாட்டி பிணமாக தொங்கிக் கொண்டிருப்பதாக சேதராப்பட்டு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது எறும்புகள் அரித்த நிலையில் புழுத்தள்ளிய நிலையிலும் சற்று அழுகி சடலம் காணப்பட்டது. இது குறித்து கிராம நிர்வாக அதிகாரி அளித்த புகாரின் அடிப்படையில் சேதராப்பட்டு உதவி ஆய்வாளர் ராஜேஷ் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்த போது அந்த பெண் அந்த வழியாக தனியாக நடந்து செல்வது பதிவாகி உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். அவரது புகைப்படங்களை பதிவிட்டு விசாரணை நடத்தியதில் அவர் உத்தரவாகினிப்பேட்டையை சேர்ந்த ஜெயசுதா என்ற பெண்ணாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஜெயசுதா பெற்றோரின் எதிர்ப்பை மீறி காதல் திருமணம் புரிந்ததாகவும் அதனால் பெற்றோரிடம் பேசாமல் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. காதல் கணவருடன் ஏற்பட்ட பிரச்சனையால் அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. ஆயினும் அவரது பெற்றோர் வந்து அடையாளம் காட்டினால் மட்டுமே இறந்த பெண் உண்மையில் ஜெயசுதாவா என்பது தெரியவரும் என்றும் கூறப்படுகிறது. லாஸ்பேட்டை சாந்திநகர் பகுதியில் புதிய மின்மாற்றியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அர்ப்பணித்தார். புதுவை லாஸ்பேட்டை தொகுதியில் பல ஆண்டுகளாக இரவு நேரங்களில் மின்வெட்டு ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் பாதிப்படைந்தனர். இதனை கருத்தில் கொண்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தொடர்ந்து மின்துறை உயர் அதிகாரிகளை நாடி பல்வேறு ஆலோசனை கூட்டங்களில் ஈடுபட்டு தொகுதி முழுவதும் மின்வெட்டுகளை தடுக்கும் வகையில் மின்துறை அதிகாரிகளுடன் செயல்பட்டு பல்வேறு இடங்களில் மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட சாந்திநகர் பகுதியில் 19 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன், செயற்பொறியாளர் ஸ்ரீதரன், உதவி பொறியாளர் சந்திரசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பாஜக தலைமை அலுவலகத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் ஆலயம் மற்றும் ஆன்மீக பிரிவின் முதல் நிகழ்ச்சியாக கட்சி தலைமை அலுவலகத்தில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான VP Ramalingam, சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலையில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், மாநில பொருளாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிலையை பிரதிஷ்டை செய்தனர். இவ்விழாவினை ஆலயம் மற்றும் ஆன்மீக பிரிவின் தலைவர் சாய் சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் தயா ஹரிகிருஷ்ணன், ஆலயம் மற்றும் ஆன்மீக பிரிவின் நகர மாவட்ட தலைவர் சேரலாதன், பிரிவின் உழவர்கரை மாவட்ட தலைவர் பழனிவேல், பிரிவின் அரியாங்குப்பம் மாவட்ட தலைவர் முருகன் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். குருகுல் பாத் பள்ளியில் விநாயகர் சதுர்த்தி விழா கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுவை குருகுல் பாத் பள்ளியில் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாணவர்களும் ஆசிரியர்களும் பாரம்பரிய உடை அணிந்து இவ்விழாவில் பங்கேற்றனர். குழந்தைகளின் பஜனை, ஸ்லோக பாராயணம், நடனம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் மூலம் தங்களது பக்தியை வெளிப்படுத்தினர். குருகுல் பாத் பள்ளி குடும்பம் முழுவதும் அறிவு, வளம் மற்றும் ஒற்றுமை நிறைந்த வாழ்விற்காக விநாயகரை வழிபாடு நடத்தியது. குருகுல் பாத் பள்ளியின் சேர்மன் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளி ஒருங்கிணைப்பாளர் தெய்வ யானை அவனிராஜா மற்றும் ஆசிரியர்கள் சுகன்யா, செந்தமிழ்ச்செல்வி, கல்கி ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மண்ணாடிப்பட்டில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு சீருடை மற்றும் அதனை தைப்பதற்கான தொகையை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். புதுவை கல்வித்துறை மூலம் அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் சீருடைகள் மற்றும் தையற் கூலியினை புதுச்சேரி அரசு வழங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மண்ணாடிப்பட்டு தொகுதியில் உள்ள அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் கலந்து கொண்டு சீருடை மற்றும் தையற் கூலியினை மாணவ மாணவியருக்கு வழங்கினார். இதில் வாதனூர், மண்ணாடிப்பட்டு, திருக்கனூர், சுத்துக்கேணி, புதுக்குப்பம், காட்டேரிக்குப்பம் பகுதிகளில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவியர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் கல்வித்துறை இயக்குநர் குலசேகரன், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியைகள் கலந்து கொண்டனர். தில்லை நகரில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. புதுவை வில்லியனூர் தில்லை நகர் பகுதியில் அமைந்துள்ள தில்லை விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுவதின் ஒரு பகுதியாக இந்த பூஜைகள் நடத்தப்பட்டது. விநாயகருக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பழஞ்சாறு, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து விநாயகருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தில்லைநகர் பொதுமக்கள் செய்திருந்தனர். தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றுள்ளாரா என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில பொறுப்பாளர் ஸ்ரீதர் புதுச்சேரி போக்குவரத்து பிரிவு காவல் கண்காணிப்பாளர் மீது உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை திரும்ப பெற 1 கோடி ரூபாய் பேரம் பேசினார். இது தொடர்பாக கட்சி நிர்வாகி பாபு கடந்த 31ஆம் தேதி ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு சென்று ஆய்வாளர் செந்தில்குமாரிடம் காவல் கண்காணிப்பாளரிடம் பணத்தை பெற்று தரும்படி அவரை மிரட்டியுள்ளார். ஆய்வாளர் அளித்த புகாரின் பேரில் பாபு மற்றும் ஸ்ரீதர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து பாபுவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதோடு மட்டுமன்றி ஸ்ரீதர் மீது தட்டாஞ்சாவடியில் உள்ள கலால்துறை அலுவலக துணை ஆய்வாளரை மிரட்டியதாக வேறொரு வழக்கும் கோரிமேடு போலீசாரால் பதிவு செய்யப்பட்டது. இதனிடையே ஆய்வாளர் மிரட்டிய வழக்கில் புகார்தாரர் அதே காவல் நிலையத்தை சேர்ந்தவராக இருந்ததால் இந்த வழக்கை உருளையன்பேட்டை ஆய்வாளர் விசாரணை நடத்தி வந்தார். இந்நிலையில் இந்த வழக்கு சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றம் செய்யப்பட்டது. சிபிசிஐடி ஆய்வாளர் பாபுஜி தலைமையிலான போலீசார் இந்த வழக்கை விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்டமாக ஸ்ரீதர் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை என்று கூறப்படுகிறது. அவர் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் சிபிசிஐடி போலீசார் இறங்கியுள்ளனர். பகுதி நேர வேலை என்று கூறி பல லட்சம் ரூபாயை மோசடி செய்த மர்ம நபர்களை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்திரையர் பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆண் நபர் ஒருவரை மர்ம நபர் ஒருவர் டெலிகிராம் மூலம் பங்கு சந்தை குரூப்பில் இணைத்துள்ளார். அதில் மர்ம நபர் ஒருவர் அந்த நபரிடம் பகுதி நேர வேலை வாய்ப்பு மற்றும் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும் என கூறி பேசியுள்ளார். அதனை நம்பிய அந்த நபரும் 1,26,000 ரூபாய் நபரை மர்ம நபருக்கு அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். இதேபோல பிள்ளையார்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஆண் நபரை மர்ம நபர் தொடர்பு கொண்டு லோன் அதிகாரி பேசுவதாக கூறியுள்ளார். குறைந்த வட்டியில் லோன் தருவதாக தெரிவித்த அவர் அந்த நபரை லோனிற்காக விண்ணப்பித்து செயலாக்க கட்டணமாக 22,000 ரூபாயை கட்ட கூறியுள்ளார். அந்த நபரும் அந்த பணத்தை கட்டிய பிறகு ஏமாந்தது தெரிய வந்தது. கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த ஆண் நபர் ஒருவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தேடிய போது அவருக்கு வாட்ஸ்அப் லிங்க் கிடைத்துள்ளது. அதில் பேசிய மர்ம நபர் கால்கள் குறித்து பேசியுள்ளார். மர்ம நபர் முன்பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். அதனை நம்பிய அந்த நபரும் 14,000 ரூபாயை அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். இதுபோல புதுவையை சேர்ந்த சிலர் மோசடி கும்பலிடம் பல லட்சம் ரூபாயை ஏமாந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளனர். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் 1 கிராம் 9,390 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 75,120 ரூபாய்.
வெள்ளி 10 கிராம் 1270 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். விநாயகர் சதுர்த்தி விழா புதுவையில் உற்சாக கொண்டாட்டம். மதகில் தவறி விழுந்த கணவரை காப்பாற்ற முயன்றபோது விபரீதம். தம்பதியினர் அடுத்தடுத்து உயிரிழந்த சோகம். மணக்குள விநாயகர் கோவிலில் சதுர்த்தி விழா. தங்க கவசத்தில் ஜொலித்த விநாயகர். கரம்பு தோட்டத்தில் பிணமாக தொங்கிய பின் உத்தரவாகினிப்பேட்டையை சேர்ந்தவரா? போலீசார் விசாரணை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.